வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் சிங்கப்பூரின் little India பகுதியில் பார்க்க வேண்டிய முக்கியமான இடங்களை சுருக்கமாக பார்க்கலாம். முதலில் ஸ்ரீ வீரமகாளியம்மன் கோவில். லிட்டில் இந்தியாவின் அடையாளம். லிட்டில் இந்தியாவின் பழமையான மற்றும் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில். அடுத்ததாக ஸ்ரீ சீனிவாச பெருமாள் கோவில். பெருமாள் வழிபாட்டிற்கு முக்கியமான கோவில். திருவிழாக்களுக்கு பெயர் பெற்றது. மூன்றாவதாக தேக்கா மால். இந்திய உணவுகள், காய்கறிகள், கடைகள் நிறைந்த இடம். உள்ளூர் மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் அதிகம் வரும் இடம். அடுத்ததாக MustaFA சென்டர். 24 மணி நேரமும் திறந்திருக்கும் பெரிய கடை. குண்டூசி முதல் தங்க நகைகள் வரை எல்லா பொருட்களும் ஒரே இடத்தில் கிடைக்கும். ஐந்தாவது little India ஆர்கேட். பாரம்பரிய இந்திய பொருட்கள், உடைகள், நினைவுப் பொருட்கள் வாங்க சிறந்த இடம். அடுத்து இந்திய பாரம்பரிய மையம். சிங்கப்பூரில் இந்தியர்களின் வரலாறு மற்றும் பண்பாட்டை விளக்கும் அருங்காட்சியகம். ஏழாவதாக காம்பெல் சாலை. வண்ணமயமான தெரு. இந்திய கடைகள், உணவகங்கள் நிறைந்த பகுதி. அடுத்ததாக ரேஸ் கோர்ஸ் சாலை. இந்திய உணவகங்கள் மற்றும் பாரம்பரிய வியாபாரங்களுக்கு பிரசித்தமான சாலை. ஒன்பதாவது செரங்கூன் சாலை. லிட்டில் இந்தியாவின் மைய சாலை. இந்திய பண்பாட்டின் இதயம் என்று சொல்லலாம். இறுதியாக டான் டெங் நியா பழைய வீடு. வரலாற்று சிறப்புமிக்க வண்ணமயமான கட்டிடம். புகைப்படங்களுக்கு மிகவும் பிரசித்தமான இடம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.